ஒரு காலத்திலே இருள் தோன்றியது. இருள் மண்டிலம். அந்த இருளாகிய கோலத்தின் நடுவிலே பிரம்மதேவர் தோன்றினார். அவர் அந்த இருளை உடைத்த உடனே ஓம் என்ற ஓங்கார ஒலி தோன்றியது. அந்த ஓங்கார ஒலியிலிருந்து அகர உகர மகரங்கள் தோன்றின. அதற்கு இடையிலேதான் சூட்சும வடிவத்தோடு ஆதித்த பகவான் தோன்றினார். எல்லா ஆலயங்களிலும் ஆதித்தனுக்கு முதல் பூஜை செய்வார்கள். சூரிய பூஜை செய்துதான் உள்ளே மற்ற மூர்த்திகளுக்கு வழிபாடு செய்வார். அல்லாமலும் பொதுவாக பூஜை பண்றவர்கள் முதலிலே ஆதித்தனுக்கு வழிபாடு செய்வார். ஓம் ஆம் ரீம் சிவசூர்யாய நமே. இதுதான் சூரியனுடைய மந்திரம். ஓம் ஆம் ரீம் சிவசூர்யாய நமே. சூரியன் என்ற சொல்லுக்கு சௌரியத்தை தருகின்றவர் என்பது பொருள். சூரிய பகவானுக்கு பல நாமங்கள்: ஆதித்தன், இரவி, பகலவன், பரிதி, தினகரன், அலரி, இப்படி அநேக நாமங்களை உடையவர். அவர் மாதுளம்பூ நிறம் உடையவர். கையிலே இரண்டு தாமரை கமலங்களை ஏந்தி கொண்டிருப்பார். எப்போதும் மக்களுக்கு நன்மையே செய்பவர். சிவந்த ஆடையும் சிவந்த அணிகலன்களும் அணிந்தவர்.